கருணாநிதி காலத்தில் தான், திமுக ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாட்டினுடைய அத்தனை நலன்களும் டெல்லி எடுத்துக்கொண்டு போனது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஸ்டாலின் தலைமையிலே தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டிலே வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்து தமிழ் நாளேடு உட்பட இன்னும் சில நாளேடுகளில் பல லட்சங்களை பல கோடிகளை கொட்டி ஒரு விளம்பரம் ஒன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது சென்னை மெரினா கடற்கரையில் அண்ணா நினைவிட புதுப்பிப்பும் கருணாநிதி நினைவிட வளாக திறப்பும் இன்று மாலை ஏழு மணிக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் திறக்க இருப்பதாக விளம்பரம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏன் இந்த விளம்பரம்? ஏன் இந்த வெட்டி வந்தா? ஏன் இயற்கைக்கு எதிராக அந்த சென்னை மெரினா கடற்கரையை நாசம் செய்கிறீர்கள் என்று மக்கள் கேள்வி எழுப்பினால் இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள், இந்த திராவிட ஊப்பிக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். தமிழ்நாட்டை ஐந்து ஆறு முறை முதல்வராக இருந்து தமிழ்நாட்டை வழிநடத்திருக்கின்றார், தமிழ்நாட்டை வளர்ச்சி கொண்டு வந்திருக்கின்றார். அல்லும் பகலுமாக இரவும் பகலுமாக அயராது பாடுபட்டிருக்கின்றார், உழைத்திருக்கின்றார், ஓய்வே அறியாமல் உழைத்திருக்கின்றார், தமிழ்நாட்டை நவீனமயப்படுத்திருக்கிறார் என்றெல்லாம் அல்லு அல்லுன்னு அள்ளி விடுறானுங்க. ஆனால் உண்மையில் தமிழ்நாட்டில் கருணாநிதிக்கென்று ஒரு தனிப்பெயர், ஒரு சிறப்பு பெயர், ஒரு பொது பெயர் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டினுடைய துரோகி, தமிழர்களுடைய துரோகி கருணாநிதி என்பதுதான். இந்த கேடுகட்ட கருணாநிதியுடைய ஆட்சியில் தான், இந்த கருணாநிதியுடைய சதியால் சூழ்ச்சியால் தான் தமிழர்கள் தங்களுடைய ஆட்சியை இழந்தார்கள். தமிழர்கள் தங்களுடைய அதிகாரத்தை, உரிமையை இழந்தார்கள். தமிழர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை, செல்வ வளங்களை இழந்தார்கள். தமிழர்கள் தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளத்தை இழந்தார்கள். இவை எல்லாவற்றையும் விட தமிழர்கள் தங்களுடைய மூளையை இழந்தார்கள், சிந்திக்கும் திறனையும் இழந்தார்கள். தமிழர்கள் மட்டுமல்ல, பொதுவாக மனிதர்கள் இது ஏன், இது என்ன, இது எதற்காக, இது யாரால், இது எப்பொழுது, இப்படி இன்னும் ஏகப்பட்ட ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்புவதற்கும் சிந்திப்பதற்கும் அறிவு தேவை. அந்த அறிவு தமிழர்களுக்கும் தேவை. தமிழர்களுக்கு அந்த அறிவு தேவை என்றால் தமிழர்களுக்கு கல்வி தேவை. தமிழர்களுக்கான கல்வியை முடிவு செய்வது மாநில அரசுடைய பட்டியலில் இருக்கின்றது. அந்த தமிழ்நாடு அரசுடைய மாநில அரசுடைய பட்டியலில் இருந்த கல்வியை கருணாநிதியுடைய ஆட்சி காலத்தில் கருணாநிதியுடைய நண்பரான அன்றைய காலத்தில் இருந்த இந்திரா காந்தி அவர்களால் திமுக கட்சியினுடைய கூட்டணி கட்சியாக இருந்த அந்த அன்றைக்கு காங்கிரஸ் இருந்தது. அந்த காங்கிரஸ் தமிழ்நாடு அரசுடைய மாநில பட்டியலில் இருந்த கல்வியில் சட்டம் இயற்றுகின்ற அந்த உரிமையை, அந்த அதிகாரத்தை டெல்லி சுல்தானாக அன்றைக்கு இருந்த இந்திரா காந்தி புடுங்கிட்டு போனார். தமிழர்களுக்கு கல்வியின் மீது இந்த உரிமை, கல்வியின் மீது இந்த அதிகாரம் மட்டும் பறி போனதானா? இல்ல. மாறாக தமிழர்களுக்கே சொந்தமான இந்த தமிழ் நிலத்தை சேர்ந்த, தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த கச்சத்தீவை இந்த கருணாநிதியுடைய ஆட்சி காலத்தில் தான் அதே கருணாநிதியுடைய நண்பரான அன்றைய காலகட்டத்தினுடைய இந்திரா காந்தி, அதே திமுக கட்சியினுடைய கூட்டணி கட்சி தலைவராக இருந்த அதே அந்த காங்கிரஸ் கட்சி தான் தமிழர்களிடமிருந்து பிடுங்கி கொண்டு போய் சிங்களவனுக்கு கொடுத்தது கச்சத்தீவை.
இதுவும் இந்த கருணாநிதியுடைய ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு பெரும் கொடுமை. அந்த கச்சத்தீவு அப்படி பறிபோனதால் தான் ஏறக்குறைய எண்ணூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட தமிழக மீனவர்கள் சிங்கள கடற்படையால் வேட்டையாடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இப்ப சில ஆண்டுகளில், நான் சொல்றது சில ஆண்டுகளில், ரொம்ப ஆண்டுகள் இல்ல, ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளில், ஏறக்குறைய பத்து ஆண்டுகள் வேணாலும் வச்சுக்க, இந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் தமிழக மீனவர்களுடைய ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்ட படகுகளை சிங்கள கடற்படை கைப்பற்றியிருக்கின்றது. அதிலே சிலது ஏலமும் விட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு படகும் ஏறக்குறைய அஞ்சு லட்சம், பாஞ்சு லட்சம், இருபது லட்சம், ஒரு கோடி கூட மதிப்புடைய படகுகள்லாம் இருக்கு. இது எல்லாம் சிங்கள கடற்படையால் தமிழக மீனவர்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இப்படியான அந்த சிங்கள ராணுவத்திற்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்து இன்றைக்கு இந்த நொடியில் ராமேஸ்வரத்தில் தமிழக மீனவர்கள் உண்ணாவிரதம் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏன் ஏன் இப்படி அழிவு? கச்சத்தீவை இந்த கருணாநிதியால் இழந்ததால். அது மட்டுமல்ல, இதே கேடுகட்ட கருணாநிதி சொன்னார், தமிழக மீனவர்கள் பணம் அதிகமாக சம்பாதிப்பதற்காக பேராசை கொண்டு எல்லை தாண்டி போகிறார்கள், எல்லை மீறுகிறார்கள் என்று சொன்னவர் தான் இந்த கேடுகட்ட கருணாநிதி. அந்த கருணாநிதிக்கு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சென்னை மெரினா கடற்கரையில் ஒரு நினைவிடம் கட்டுகிறார்கள். அதுவும் கடற்கரையை அழித்து இயற்கையை நாசம் செய்து கட்டுகிறார்கள். இதையும் நாம கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தமிழருடைய துயரங்களும் வேதனைகளும் வலிகளும் இத்தோடு தான் முடியுதா அப்படின்னா இல்ல, இன்னும் இருக்கு, நிறைய நிறைய இருக்கின்றது. மாநில சுயாட்சி உரிமைன்னு சொல்லி இந்த திராவிட மாடல் ஆட்சிக்காரனுங்க அண்டங்கக்கை மாதிரி வாய பொளப்பானுங்க. இந்த ஸ்டாலினுடைய அப்பா கருணாநிதி மாநில சுயாட்சிங்கிற தத்துவத்தை, மாநில சுயாட்சி அப்படிங்கிற கோட்பாட்டை எங்க இருந்து எடுத்தார்? சொந்தமானதா? இல்ல இல்ல, நமது பெரும் மதிப்பிற்குரிய ஐயா மாப்போசிக்கிட்ட இருந்து திருடினாரு கருணாநிதி, கேடுகட்ட கருணாநிதி. இவனுங்க எல்லாத்தையுமே திருடுவானுங்க. தமிழ்நாட்டை திருடுவானுங்க, தமிழ்நாட்டுடைய ஆட்சியை திருடுவானுங்க, அதிகாரத்தை திருடுவானுங்க, உரிமையை திருடுவானுங்க, எல்லாத்தையும் திருடி திருடி தமிழர்களை தெருவுல அகதிகளா விடுவானுங்க. கொஞ்சம் பேரை பிடிச்சி சிறப்பு முகாம் சொல்லி திருச்சி சித்திரவதை முகாம்ல பூட்டி வைப்பானுங்க. தமிழர்களும் மானங்கட்டு போய் ஓட்டு போடுவானுங்க திமுகவுக்கு. சரி, இந்த மாநில சுயாட்சிங்கிற கோட்பாட்டை, மாநில சுயாட்சிங்கிற தத்துவத்தை திருடினானுங்க. அந்த திருடுன அந்த தத்துவத்தின் மீது, அந்த கோட்பாட்டின் மீது இவனுங்க உண்மையா உறுதியா நின்னானுங்களான்னா இல்ல, நிக்கல. தமிழ்நாட்டினுடைய அரசியல் அதிகாரங்களாக, அரசியல் தலைவராக அன்னைக்கு எம்ஜிஆர் கருணாநிதியும் வீற்றிருந்த காலத்துல எரிசாராய ஊழல் தமிழ்நாட்டை அப்படியே தமிழ்நாட்டையே அன்னைக்கு பேசு பொருளாக இருக்கு. தமிழ்நாட்டுடைய அரசியலை அன்னைக்கு கலகலக்க வைக்குது எரிசாராய ஊழல். அந்த சமயத்துல அந்த எரிசாராய ஊழலை விசாரணை செய்வதற்காக அன்றைக்கு முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஆணையத்தை அமைக்கின்றார்.
மாநில சுயாட்சி விரும்புறவனுங்க, மாநில சுயாட்சிக்கு கோரிக்கை வைக்கிறவனுங்க, ஆதரவா இருக்கிறவனுங்க என்ன செய்யணும்? அதை ஏத்துக்கணும் இல்லையா? அன்னைக்கு கேடுகட்ட கருணாநிதி என்ன சொன்னாரு? ஆ, மாநில ஆட்சி, மாநில அரசு வைக்கின்ற விசாரணை ஆணையத்துக்கு நாங்க கட்டுப்பட மாட்டோம் அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னா என்ன? மாநில அரசு செல்லாது, மாநில அரசுடைய அதிகாரம் செல்லாது, மாநில அரசு அமைக்கின்ற விசாரணை ஆணையத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம். அப்ப மாநிலத்துடைய உரிமைக்கு எதிராக, மாநில அரசுக்கு எதிராக அன்றைக்கு போராடினவர், அன்றைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவர் கேடுகட்ட இந்த கருணாநிதி. அப்படி இந்த கருணாநிதியுடைய இந்த எதிர்ப்புக்கு பிறகு அன்னைக்கு பிரதமராக இந்த இந்திரா காந்தி ஒரு ஆணையத்தை திருப்பி அந்த எரிசாராய விசா எரிசாராய ஊழலை விசாரிப்பதற்கு ஒரு ஆணையத்தை அமைச்சார். அப்படியான சதிகாரர், அப்படியான சூழ்ச்சிக்காரர், அப்படியான துரோகியினுடைய வாரிசாக இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதல்வராக இருக்கின்ற திரு ஸ்டாலின் இருக்கின்றார். துரோகியான கருணாநிதியுடைய வாரிசாக இருக்கின்ற காரணத்தினால என்னவோ தெரியல, திரு ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதல்வராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு அரசுக்கு எதிராக அவரே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். மாநில சுயாட்சிக்கு எதிராக அவரே இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். நீங்க கேட்கலாம், என்னடா வளர்ற திடீர்னு அவரு அவருடைய அரசுக்கு எதிராக அவரு எப்பரா, அவருடைய அதிகாரத்துக்கு எதிராக அவர் எப்பரா இருக்காரு, எப்பரா நீ சொல்றேன்னு கேட்கலாம். சொல்றேன், காரணம் இருக்கு. பீகார் மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிடுச்சு. பீனாக பீகாருக்கு முன்னாடி கர்நாடக அரசு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னதாக அந்த மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிடுச்சு. இப்ப ஒடிசா நடத்த போது, ஆந்திரா நடத்த போது, இன்னும் சில மாநிலங்கள் அது நடத்துவதற்கான எல்லா விதமான நடவடிக்கைகளும் இறங்கிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி எல்லா அமைப்புகளும், எல்லா கட்சிகளும், எல்லா இயக்கங்களும் பல ஆண்டுகளாக கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா கருணாநிதியுடைய வாரிசு, அந்த துரோகியான வாரிசாக இருக்கிற ஒரே காரணத்தினால காலத்துல திரு ஸ்டாலின் அவர்களா ஜாதி வாரி கணக்கெடுப்புல நமக்கு நடத்த முடியாது, நமக்கிட்ட அந்த அதிகாரம் இல்ல, மாநில அரசுக்கு அந்த பவரே இல்ல, அது இந்திய ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு, அது டெல்லி சுல்தான்களான மோடி அமித்ஷா தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி இங்க உடான்ஸ் உடான்ஸா விட்டுக்கிட்டு மாநில ஆட்சி, மாநில சுயாட்சி உரிமைக்கு எதிராக, மாநில அரசுடைய அதிகாரத்திற்கு எதிராக, மாநில அரசுக்கு எதிராகவே இந்த ஸ்டாலின் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனா இவனுங்க என்ன சொல்லுவானுங்க, கருணாநிதி தமிழ்நாட்டுக்காக பாடுபட்டார், ஸ்டாலின் அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார், நாளைக்கு உதயநிதி, அப்புறம் இன்ப நிதி, அப்புறம் அந்த நிதி, அப்புறம் இந்த நிதி எல்லாம் புடுங்க போறதா இவனுங்க கதை விடுவானுங்க. ஆனா உண்மை என்னன்னு நமக்கு தெரியும். எப்படி எப்படி கருணாநிதி கல்வியினுடைய உரிமையை, கச்சத்தீவின் மீதான உரிமையை அன்றைய டெல்லி சுல்தானாக இருந்த, அன்னைக்கு திமுகவினுடைய கூட்டாளி கட்சியாக இருந்த, அன்னைக்கு கருணாநிதியினுடைய தோழியாக இருந்த, டெல்லி சுல்தானாக இருந்த இந்திரா காந்தியிடம் தூக்கி கொடுத்தது. தூக்கி கொடுத்தது மட்டுமல்லாம தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் துரோகம் செய்தாரு. கல்வியில மட்டுமல்ல, கச்சத்தீவில மட்டுமல்ல, இன்னும் ஏனைய ஏனைய மற்ற மற்ற எல்லா நிலைகளிலும் தமிழுடைய உரிமையை, அதிகாரத்தை இங்கேருந்து எடுத்து டெல்லி சுல்தானா இருந்த அன்னைக்கு இந்திரா காந்திட்ட கொடுத்தார்.
அதே நிலைதான் இன்றைக்கு அதே கருணாநிதியுடைய வாரிசாக இருக்கிற திரு ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு ஏதோ கொஞ்சம் நஞ்சோண்டு ஒரு மலையளவுல ஒரு கடுகளவு தான் கொஞ்சோண்டு அதிகாரம் தமிழ்நாட்டுக்கு இந்த தமிழிடம் இருக்கு. அந்த கொஞ்ச நஞ்சமாக இருக்கின்ற அந்த இத்தனோடு இருக்கின்ற ஆட்சிய அதிகாரத்தை உரிமையெல்லாம் இன்னைக்கு ஸ்டாலின் மீண்டும் டெல்லி சுல்தான்களிடம், இந்த இந்திய வல்லாதிக்கத்திடம், அந்த மோடி அமித்ஷாக்களிடம் கொடுத்திருக்கிறார். ஏன் தமிழ்நாட்டில் தமிழரிடம் உரிமையோ ஆட்சியோ அதிகாரமே இருக்கக்கூடாது? ஏன் திராவிடர்கள் தான் பஞ்சம் உழைக்க வந்தவர்கள, பஞ்சம் உழைக்க வந்த திராவிடர்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா தமிழர்கள்ட்ட அதிகாரம் இருக்கக்கூடாது. அந்த டெல்லி சுல்தான்களிடம் அதிகாரம் இருக்கட்டும். டெல்லி சுல்தான்கள் என்பது ஆரியம். அந்த ஆரியத்தோட இந்த திராவிடவாதிகள் கைகோக்குறாங்க. தமிழர்களை அகதிகளாக்க, தமிழர்களை அதிகாரமற்றவர்களாக்க, தமிழர்களை உரிமையற்றவர்களாக ஆக்கதான் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவு கட்டி நாம் தமிழர் கட்சியை ஆட்சியில் அமர்த்துவதன் மூலம், சீமான் அவர்களை முதல்வர் ஆக்குவதன் மூலம், இவர்களுக்கு பச்சை மட்டை வைத்தியம் பார்க்குவதன் மூலம் இதுக்கெல்லாம் ஒரு நாள் முடிவு கட்டப்படும்.